துரோகத்தால் துவண்டு போன மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் இப்போது இந்த வருகின்ற நாட்களில் உங்களை காக்க வரப்போகுது. ஏன்னா விதியோட விளையாட்டு அதுதான். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க? குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களால் பாரம்பரியமாக நம்ம வணங்கப்பட்ட ஒரு தெய்வம். மனிதர் கண்களுக்கு புலப்படாத ஒரு சக்தி அப்படின்னா நம்மளுடைய குல தெய்வம் தான். நமக்கு ஏதாவது துன்பம் வரும்போது முன்னாடி வந்து உதவக்கூடிய ஒரு தெய்வமும் நம்மளுடைய குல தெய்வம் தான். இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்தையும் நம்ம தொடர்ந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. குலதெய்வம் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக வணங்கப்பட்ட வந்த ஒரு தெய்வம். எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையாக கருதப்படுறது நம்மளுடைய குலதெய்வம் தான். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. அதனால உங்களுடைய சன்னதியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகளை சரி செய்ய போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விதியோட விளையாட்டு எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏமாந்துருப்பாங்க. இந்த சுறுசுறுப்புக்கு போதுமான பலன் கிடைச்சிருக்காது. நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் ஏற்பட்டிருக்கும். அதற்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் இந்த காலகட்டத்தில் பக்கபலமாக நின்று நீ தவறான பாதையில் போகாத அப்படின்னு வழி விட்டு உங்களுக்கு வழிகாட்டும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாங்க நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை குரு சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும், சுகஸ்தானத்தில் செவ்வாய், வாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு, அந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவு இல்லை, என்ன காரணம் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. என்னடா இந்த பிரச்சனை இவ்வளோ நான் தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் அதற்கு ஒரு தெளிவு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும், அதற்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் பேச்சால் ஏதாவது ஒரு விதத்தில் மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வரும். பேச்சில் நிதானமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டாம். நீங்கள் தான் நகைச்சுவை மன்னராச்சே, எல்லாருக்கிட்டையும் நகைச்சுவையாக பேசுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நீங்களே இறங்கி அந்த பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்னு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலை அமைந்துடும். உறவினர்கள் நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை வெளிநபர்கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு உறவுங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசணும், நண்பர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசணும். அதே மாதிரி குடும்ப ரகசியத்தை வெளியில் அதிகம் சொல்ல வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் வருகின்ற இந்த வார இறுதியிலேயே நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் எல்லாமே வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக மதிப்பெண் பெறணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மிதுனராசி மாணவர்கள் அதிக நேரம் படிப்புக்காக கொஞ்சம் செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடுதலான மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் புத்தி கூர்மை ரொம்ப தெளிவாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய பெயருக்குன்னு தனி ஒரு புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுடைய சொத்துல பிரச்சனை இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். அதுவும் உங்கள் மூலியமாக சரியாகிறதுனால நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க.
அதேமாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்த நம்மளுடைய மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வரவு செலவு ஓரளவுக்கு வரவுக்கேற்ற அளவுக்கு செலவும் கூடவே வரும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடும் போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குறிப்பாக வண்டி வாகனம் வாங்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நெருப்பு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, இயந்திரம் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு புகழ், பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொண்டர்களே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தாய் மாமன்கிட்ட ஏதாவது ஒரு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரி உங்களுடைய உழைப்பை பாராட்டுவாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சக ஊழியர்கள் மத்தியில் நீங்கள் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானமாக இருக்கணும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு மேலேருந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் சக ஊழியர் மத்தியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஈடுபாடோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்கும்போது உங்களுடைய முன்னோர்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. வேலை காரணமாக வெளியில் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளிலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. ஏன்னா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய சன்னதியும் காக்க வர்றது உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால் மறக்காமல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.